சற்று முன் ஒட்டுமொத்தமாக அரசியலை விட்டு ஒதுங்கும் Annamalai விரைவில் வெளிநாடு பயணம், பின்னணி என்ன? அடுத்தடுத்து அதிர்ச்சி தந்த ரிப்போர்ட். அதாவது தமிழக பாஜக தலைவர் Annamalai படிப்பதற்காக வெளிநாடு செல்ல உள்ளதாக தற்போது தகவல்கள் வெளியாகி வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாடு பாஜக தலைவராக Annamalai கடந்த 2021ஆம் ஆண்டு ஜூலை மாதம் பொறுப்பேற்றார். அதனைத் தொடர்ந்து கட்சியின் வளர்ச்சிக்காக பாத யாத்திரை சென்றது உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டார். மறுபக்கம் 2021 தேர்தலில் அரவக்குறிச்சி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். 2024 மக்களவைத் தேர்தலில் கோவை தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். இந்த நிலைதான் Annamalai திடீரென்று பெங்களூர் சென்றுள்ளார். அவர் வரும் செப்டம்பர் மாதம் இங்கிலாந்தில் உள்ள ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திற்கு படிக்க செல்கிறார். அது 3 மாத படிப்பாகும். இதற்காக விசா நடைமுறைக்காக பெங்களூர் சென்றுள்ளார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் Annamalai லண்டனுக்கு படிக்க செல்வதால் இந்த 3 மாத காலத்திற்கு கட்சியை யார் வழிநடத்துவார்கள், ஏதேனும் குழு அமைக்கப்படுமா என்பதெல்லாம் அடுத்த கட்டமாகத்தான் தெரிய வரும். இந்த நிலையில்தான் அரசியலே வேண்டாம் என்று Annamalai ஒதுங்கி இருக்க போவதாகவும், மேலும் பாஜகவில் உட்கட்சி பூசல் காரணமாக பாஜகவிலிருந்து விலக Annamalai முடிவெடுத்திருப்பதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. ஏனென்றால் Annamalai அவர்களுக்கும் முன்னாள் பாஜக தலைவருமான தமிழிசை அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு இருந்து வருகிறது. இருவரின் ஆதரவாளர்களும் அடிக்கடி மோதல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். பாஜகவில் உட்கட்சி மோதல் மிகப்பெரிய அளவில் வெடித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் Annamalai அவர்கள் திடீரென வெளிநாடு செல்வதில் பாஜக தொண்டர்களை அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் தமிழிசை தானா, அல்லது தமிழிசை சமீபத்தில் amitsha அவர்களை நேரில் சந்தித்து பேசியதுதான் முக்கிய காரணம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் modi அவர்களுக்கு தெரியுமா என்பது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் இன்னும் வெளிவரவில்லை. ஆனால் பாஜக தரப்பில் இது குறித்து கேட்டபோது Annamalai படிப்பதற்காக மட்டுமே லண்டன் செல்வதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் நம்பும்படியாக இல்லை என்றாலும் ஒட்டுமொத்தமாக Annamalai அவர்கள் அரசியலை விட்டு ஒதுங்கப் போவதாகவும் வரும் தகவல் பாஜக தொண்டர்களை மிகப்பெரிய அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. ஆனால் Annamalai அவர்கள் ஜூலை மாதம் கிளம்புவாரா அல்லது ஆகஸ்ட் மாதம் லண்டன் கிளம்புவாரா என்பது குறித்து அதிகாரப்பூர்வ தகவலை அவரே செய்தியாளர்கள் சந்திப்பில் வெளியிடுவார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது.